அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்பா.
அண்ணா உங்கள் பேருண்ணே?
முர்ஷித் அலி.
ஓகேண்ணே, நம்ம பல சந்தைகளில் பேசியிருக்கோம். மேலும் சிறுவாச்சூர் சமயம் அடிக்கடி வரீங்க.
ஆமாண்ணே. ஆமாம் ஆமாம்
சரி, ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பேட்டி எடுத்து. ஓகேண்ணே, அந்த வகையில் வந்து இன்றைக்கி தரமான வெள்ளாடு கொண்டு வந்துருக்கீங்க.
ஆமாங்க.
மொத்தம் வந்து இப்போ எத்தனை ஆண்டு கொண்டு வந்தீங்க?
ஒரு 27 ஆடு கொண்டாந்தேன்.
27? இல்லை கடா குட்டியா பெட்டை குட்டியா? எல்லாம்
கெடா பொட்டை எல்லாம் கலந்து வந்திருக்கு.
எல்லாம் கலந்து. சரி, இப்போ எத்தனை சேல்ஸாக இருக்குது?
7 ஆடு விற்றுருக்கேன்.
ஓ, 7 தான் விற்றுருக்கா?
இல்லை 20 இருக்குது. விற்கும் விற்கும்.
ஓ, ஓகே ஓகே ஓகே, கொஞ்சம் டைம் எடுத்து தான் விற்கும்ல?
ஆ ஆள் வருவாங்க.
ஓகே ஓகே, சரிண்ணே. இன்றைக்கி எப்படி விலைவாசி பரவாயில்லையா இருக்கா?
அப்படி ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை, சுமாராக இருக்குது.
ஓகே, சுமாராக இருக்கு.
அப்படி ஒன்றும்.
சரி, ஓகேண்ணே. ஆனால் இப்போ நேர்கள் பார்க்குறாங்கண்ணே. ஸோ பார்க்குற நேர்களுக்கும் வந்து இந்த மாதிரி விளையாடுகள்லாம் வேணும் அப்படின்னாக்கா உங்கள்கிட்ட கால் பண்ணி கேட்டால் கிடைக்குமாண்ணே?
அப்படியா? ம், தாராளமாக கிடைக்கும்.
சரிண்ணே, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுண்ணே.
9159981725.
சரி, ஓகேண்ணே. ஆனால் இப்போ இந்த ஆடுகள்லாம் வந்து இப்போ இதெல்லாம் வந்து கடா குட்டிகள் இதெல்லாம்.
இது கடா.
ஓகேண்ணே, இந்த கடாலாம் இப்போ இந்த ரெண்டு கடை எவ்வளோ விலை வரும்?
இந்த ரெண்டு கடை வந்து 10 ரூபாயில் விழுவும்.
ஓகே, ஒரு கடை வந்து 10 ரூபா ரேட்டு.
அது ரெண்டு 9 ரூபாயில் விழுவும்.
ஓகே, அது ரெண்டும் 9 ரூபா, 9 9 18 ரூபா. சரிண்ணே, சின்ன குட்டிலாம் இதெல்லாம்ண்ணே?
இது 6 6200 விழுவும்.
ஓகே ஓகே, சரிண்ணே.
அதில் 5 ரூபா ரேட்டில் விழுவும். அது 5 ரூபா.
ஓகே, இந்த கடாக்கெல்லாம் 5 ரூபா. ஓகே ஓகே, சரிண்ணே. ஸோ நேரில் கால் பண்ணி கேட்டால் தரமான பொருளை கொடுங்கண்ணே.
ஓகேம்மா, ஓகே வாங்க.
சரி, ஓகேண்ணே. வார வாரம் வந்து சமயபுரம் சிறுவாச்சூர் வரீங்க.
எல்லாம் சிறுவாச்சூர் சமயபுரம்.
சரி, ஓகேண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. ரைட்.
ஓகேம்மா.
ஆனால் இப்போ இந்த ஆடுகளை நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணிக்கலாண்ணே. ஓகேண்ணே. ஆனால் இப்போ இதெல்லாம் வந்து எந்த ஊர் ஆடுண்ணே இதெல்லாம்?
இதெல்லாம் கரூர் பக்கம் இருந்து வரும்.
கரூர் பக்கமாண்ணே. சரிண்ணே. ஆனால் இதெல்லாம் பெட்டை குட்டிகளா கடா குட்டிகளாண்ணே?
பாதி கிடா இருக்குது, பாதி.
ஓகே, எவ்வளோ ஜோடி விலை இன்னைக்கு?
இது ஜோடி என்ன இன்னைக்கு நிலவரம் 11,000.
11 கொடுத்துட்டீங்கண்ணே. ஓகே, எந்த ஊரில் போகுது?
இது புதுக்கோட்டை போகும்.
புதுக்கோட்டை போதா? சரி, ஓகே, சரிண்ணே. ஓகே, ரொம்ப நன்றிண்ணே. நான் கேட்குறேன்.
தம்பி வணக்கம். தம்பி உங்கள் பேர்?
ஆ வணக்கம். வெங்கடேஷ்.
வெங்கடேஷ். ஓகே, இந்த ஆடுலாம் வாங்கிட்டீங்களா நீங்கள்?
இன்னும் விற்கிறதுக்கு இருக்குது, இன்னும் விற்கல.
ஓகே, எந்த ஊர்லேருந்து அந்த குட்டிகளை கொண்டு வந்துருக்கீங்க?
நாங்கள் கைகள்தூர்லேருந்து வரோம்.
எந்த மாவட்டம்?
பெரம்பலூர் மாவட்டம்.
பெரம்பலூர் மாவட்டம். ஓகே, எல்லாம் கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
எல்லாமே கடா குட்டி.
எல்லாம் கிடா குட்டி. எல்லாம் வந்து பல் போடாத தரத்தில் இருக்குல்ல?
ஆமாம்.
ஓகே ஓகே, எல்லாம் ஒரு வருஷம் குட்டியாக இருக்குமா?
இன்னும் ஒரு வருஷம் ஆகலை.
ஒரு 10 மாதம் இருக்குமா? 9-10 மாதம் கம்மியாக தான் இருக்கும்.
அதுக்கே கம்மியாக தான் இருக்கும். ஆ
ஓகே ப்ரோ, இப்போ இந்த குட்டியில் கடா குட்டிகள்லாம் வந்து இப்போ எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
10,000 சொல்லிகிட்ருக்கோம்.
10 ரூபா. ஓகே, ஜோடி 20 ரூபா தரலாம் அப்படிங்கிற மாதிரி.
ஆ விற்றுடலாம்.
ஓகே, இப்போ நேரில் பார்க்குறாங்க. ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக பார்க்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கடா குட்டிகள்லாம் வேணும் அப்படின்னாக்க உங்களோட ஃபோன் நம்பர் சொல்ல வாய்ப்பு இருக்கா?
ஆ 80 72 21 84 68.
ஓகே, சொல்லுங்கள். 80 72 21 84 68. கால் பண்ணி கேட்டால் தமிழகம் முழுவதும் டெலிவரியும் பண்ணலாம் இல்லையா?
டெலிவரி பண்ணலாம்.
ஓகே, உங்கள்கிட்ட இப்போ செம்மறி குட்டிகள் மட்டும் கிடைக்குமா இல்லை வெள்ளாடுகள் கிடைக்குமா?
எல்லா குட்டியுமே.
எல்லா குட்டியுமே கிடைக்கும். எது வேணாலும் உங்கள்கிட்ட வந்து கால் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
ஓகே ப்ரோ, நேரில் கால் பண்ணி கேட்டால் தரமான பொருளாக கொடுங்க.
ஆ
சரி, ஓகே ப்ரோ. இப்போ நீங்கள் சமயபுரம் மாட்டு சந்தை போக வேறு எந்த சந்தைக்கு போகிறீங்க?
வேப்பூர் சந்தை.
வேப்பூர் போவீங்க. ஓகே, வேப்பூர் சமயபுரம் ரெண்டு தான் மாறி மாறி போவீங்க.
இது ரெண்டு மாறு மாறு.
ஓகே ஓகே, நீங்கள் ஆடு வியாபாரி தான்.
ஆ ஆமாம்.
ஓகே, நீங்கள் அப்பாவோட சேர்ந்து வந்துட்டீங்களா? ஓகே ப்ரோ, எப்படி போயிட்டு இருக்கு இன்றைக்கி? பரவாயில்லையா?
இன்னைக்கு ஒன்றும் அந்த அளவுக்கு போகலை.
ஒன்றும் போகலை. சரியா, ஓகே. இப்போ கால் பண்ணி கேட்டால் அந்த மாதிரி கேட்டாங்கன்னா தர வாய்ப்புகள் நிறையவே இருக்கு இல்லையா?
ஆ கிடைக்கும் கிடைக்கும்.
ஓகே ப்ரோ, இது வாங்கிட்டு நம்ம பக்ரீத் வளர்த்து விற்றாலே நல்லா ஒரு வருமானம் கிடைக்கும் இல்லையா?
ஆ கிடைக்கும்.
கண்டிப்பாக உண்டு. ஓகே ப்ரோ, இதில் மேய்ச்சல் இருந்த ஆடுகள் தானா?
ஆ ஆமாம்.
ஓகே, இப்போ உயிரடைக்கு சராசரி எவ்வளோ இருக்கும்?
உயிரடைக்கு ஒரு 20 கிலோவுக்கு மேலே தான்.
20 கிலோக்கு மேலே தான் இருக்கும். கன்ஃபார்மாக இருக்கும்.
ம்.
ஓகே, சரிங்க ப்ரோ, தகவலுக்கு ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள். ஸோ பாருங்க நேர்களே, இந்த சமயபுரம் ஆட்டு சந்தைக்கு வந்து செம்மறி ஆடுகள் வந்து வரத்து அதிகமாக இருக்குன்னு பல வீடியோக்களில் சொல்லியிருக்கோம். ஒரு 60-70% வந்து செம்மறி ஆடுகள் தான் வரும் அப்படின்ட்டு. அந்த வகையில் பாருங்கள், நல்லா வந்து கண்ணை பறிக்கும் இந்த செம்மறி குட்டிகள்லாம் வந்து விற்பனைக்கு வச்சுருக்காங்க பாருங்கள். இதில் வந்து பட்டி போட்டு அடைச்சிருக்காங்க. எல்லாம் வந்து ஒரு 3 மாதம் 4 மாதமான குட்டிகள் தான். இல்லை ஒன்று போல் இருக்குது பாருங்கள். ஸோ எல்லாம் மேச்சேரி, மயிலம்பாடி, இந்த ராமநாதபுரம் எல்லாம் கலந்துருக்கு பாருங்கள் உங்கள் பார்வைக்காக. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு 3-4 மாதம் இருக்கும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டிகள். எல்லாம் வந்து பெட்டை கிடாக்களும் கலந்தான் இருக்குது பாருங்கள். எல்லாம் ஒன்று போல் இருக்குது. தரமான செம்மறி குட்டிகள். ஸோ மேலும் இன்றைக்கி வந்து ஆடுகள் வரத்து கொஞ்சம் அதிகமாக இருந்தது. வாங்குவதற்கு வந்து மக்கள் கூட்டம் வந்து அந்தளவுக்கு இல்லை. ஸோ விலைவாசியும் கொஞ்சம் கடுமையாக இருந்துச்சு பாருங்கள். இதெல்லாம் வந்து வளர்ப்பு கேட்ட தரமான மயிலம்பாடி மற்றும் மேச்சேரி செம்மறி குட்டிகள்.
நம்ம என்னத்தை மாமா பேசுகிறோம்?
ஆனால் இது வந்து எங்கேருந்து வரீங்க நீங்கள்?
விராலிமலையிலேருந்து வரோம்.
விராலிமலையா? இது ஆடுகள் வாங்கிட்டீங்களா நீங்கள்?
ஆ வாங்கியாச்சு.
ஓகே, இந்த ஆடுகள்லாம் வாங்குறது நோக்கம் என்ன? கறி கடைக்கா?
கறி கடைக்கு.
கறிக்காகவா?
கறி
ஓகே, இந்த செம்மறி குட்டிகள்லாம் வந்து இப்போ வந்து கிடா குட்டியா பெட்டை குட்டியெல்லாம்?
எல்லாம் கிடா குட்டி.
எல்லாம் கிடா குட்டி.
எல்லாம் கிடா.
இதெல்லாம் விளையாடுமே
அது புருவை கடை எல்லாம் இருக்குது.
எல்லாம் கலந்துருக்கு.
எல்லாம் கலந்து.
ஓகே ப்ரோ. இப்போ செம்மறி குட்டி இப்போ ஜோடி எவ்வளோ வாங்கினீங்க?
10 ரூபாய்க்கு.
ஜோடி 10 ரூபாய்க்கு. வெள்ளாடு குட்டியெல்லாம்
அது 12 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஜோடி 12 ரூபாய்க்கா? ஓகே, விலை பரவாயில்ல இருந்துச்சு உங்களுக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஓகே, வார வாரம் வந்து கறி கடைக்கு வந்து இங்கே தான் வாங்குறீங்க.
இங்கே தான் வாங்குவோம் வாரம் வாரம்.
ஓகே, விராலிமலையில் வந்து இப்போ வந்து கறி வந்து எவ்வளோ போகுது கிலோ?
கறி அங்கே 700 ரூவா.
கறி 700 ரூபா.
700 ரூவா தான்.
Okay okay. இப்போ நேரில் பார்க்குறாங்க. ஸோ பார்க்குறவங்களுக்கு வந்து மொத்த விலைக்கு வந்து கறியெல்லாம் வேணும் அப்படின்னாக்க உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டால் கிடைக்குமா?
ஆ, கிடைக்கும்.
ஓகே, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
90 95 98 22 77.
22 77.
77.
வெள்ளாடு வேணாலும் போட்டு தரலாம், செம்மறி வேணாலும் போட்டு தரலாம்.
எது செம்மறி வேணாலும் வாங்கிக்கலாம், வெள்ளாடு வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஓகே ப்ரோ, உங்களை பொறுத்த வரைக்கும் சமயபுரம் ஆடு சந்தையில் ஆடுகள் வாங்கிட்டு போயிட்டு கறி கடைக்கு போகிறதுல வந்து அந்த கறி டேஸ்ட் நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்குது.
ஓகே, சுற்று வட்டார கிராமங்கள்லேருந்து ஆடுகள்லாம் வருது அப்படிங்கிறதுனால நல்லா இருக்கும் இல்லையா?
ஆமாம், எல்லா ஏரியாவிலேருந்து வருது.
ஆ ஓகே.
அதனால் நல்லா கறி நல்லாயிருக்கு.
எத்தனை வருஷமாக சந்தைக்கு வரீங்க நீங்கள்?
நான் இப்போ 10 வருஷமாக வரேன்.
10 வருஷமாக வரீங்க.
ஆமாம்.
Okay okay. அப்பா தலைமுறையிலேருந்து இந்த கறி கடை தானா?
ஆமாம், அப்பா தலைமை கறி.
அப்பா இங்கேருந்து வாங்குவாங்களா?
அப்பா இங்கே தான் இருக்கார்.
ஓ, அவங்க சின்ன வயசுல இங்கே வாங்கியிருக்காங்களா?
ஆமாம், அவர் 30 வருஷமாக வராரு.
ஓகே ஓகே. இப்போ 30 வருஷமா. ஸோ பாரம்பரியமான சந்தை தான் இந்த சமயபுரம் மாட்டு சந்தை இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே ப்ரோ, உங்கள் தகவலுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
ரைட். ஐயா, இதெல்லாம் வந்து எந்த ஊர் ஆடுகள் இதெல்லாம்?
இதெல்லாம் பட்டுக்கோட்டை.
பட்டுக்கோட்டையா? ஓ, பட்டுக்கோட்டையிலேயும் சமயபுரம் வந்து ஆடுகள் வைக்கிறீங்களா? பட்டுக்கோட்டை தான் ஆடுகள் மேய்ஞ்சிருக்கு.
பட்டுக்கோட்டை.
Okay okay. எவ்வளோ ஜோடி விலை சொல்கிறீங்க?
ஜோடி 17.
ஜோடி 17? எல்லாம் கடா குட்டியாயா?
கிடாவட்டி.
மொத்தம் வந்து எத்தனை குட்டியா இருக்குது?
மொத்தம் 50 குட்டி நிற்கி.
50 குட்டி இருக்குது. ஓகே ஐயா, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்ல வாய்ப்பு இருக்கா ஐயா? நேரில் பார்க்குறாங்க.
நம்பர் இல்லை, நம்பர் இல்லை.
நம்பர் இல்லையா? ஓகே ஐயா, வார வாரம் சமயபுரம் மாடு சந்தை வரீங்களா?
ஆ, வரோம்.
வார வாரம். இன்றைக்கி எப்படி விலைவாசி இருந்துச்சு?
இன்றைக்கி வந்து
மொத்தம் வந்து எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க? எத்தனை சேல்ஸாக இருக்கியா?
சேல்ஸு வந்து ஒரு 10 குட்டி ஆயிருக்கு.
10 குட்டியாக இருக்குது. ஓகே, ஒரு 50 குட்டி கொண்டு வந்துருப்பீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
40 நிற்கிதாயா? பேசிகிட்டு இருக்காங்க. சரி, ஓகே ஓகே. சரிங்கய்யா, ரொம்ப நன்றியா. ரைட்.
ம், சரி, போய்ட்டோம்.
ஆனால் இந்த ஆடுகள்லாம் இப்போ எந்த ஊர்னு வாங்கிட்டு போகிறீங்க?
இந்த சாமி இங்கேருந்து வாங்கிட்டு போகிறேண்ணே.
எந்த ஊர்ண்ணே?
நாங்கள் விழுப்புரம்.
விழுப்புரமாண்ணா? விழுப்புரம் வந்து இங்கே வந்து ஆடுகள் வாங்கிட்டு போகிறீங்க.
ஆமாம், வியாபாரத்துக்கு கடைக்காரு.
வியாபாரத்துக்கா இல்லை எப்படிண்ணே இது? ஓ அப்படியாண்ணே, சரி ஓகேண்ணா. ஆனால் இப்போ எல்லாம் வந்து சென்னை சிவப்பு செம்மறியாக இருக்குது எல்லாமே. இதெல்லாம் வந்து பெட்டை குடியில கடா குடியில எல்லாமே கலந்தா இருக்கா?
ரெண்டுமே கலந்துருக்குண்ணே.
ஜோடி எவ்வளோ வாங்கினீங்க?
ஜோடி 12,000 ரூபாண்ணே.
ஜோடி 12. ஓகேண்ணா. இந்த குட்டிகள்ண்ணே?
இது வந்து ஒரு குட்டி 11,000 ரூபாண்ணே.
ஓ, ஒரு கடா வந்து 11,000.
ஆமாண்ணே.
சரி ஓகேண்ணா. வாங்கி நீங்கள் மற்ற சந்தைகளை வந்து சேல்ஸுக்காக எடுத்துகிட்டு போகிறீங்க.
இல்லை, வாங்கி அறுப்பு வாங்கிட்டு போகிறேண்ணே.
அறுப்பு தானா? Okay okay. கறி கடைக்காவா?
கறி கடைக்கண்ணே.
ஓ ஓகே ஓகே. நீங்கள் கறி கடைக்கு ஹோல் சப்ளை பண்ணிடுவீங்க?
கடையை சொந்தமாக வச்சுருக்குறோம்.
சொந்தம் வச்சுருக்கீங்களா?
ஆமாண்ணே.
ஓகே. விழுப்புரத்தில் வந்து கறி எவ்வளோண்ணா இப்போ?
700 ரூவாண்ணே ஒரு கிலோ.
செம்மறியாடு கறி கிலோ 700 ரூபா.
ஆமாண்ணே. வெள்ளாட்டு கறி 850 ரூபா.
சரி, 850 விளையாட்டு கறி.
ஆமாம், 800.
ஓகேண்ணா. நேரில் பார்க்குறாங்க. இப்போ பார்க்குற நேரில் சில பேர் விழுப்புரத்தில் இருக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்பொழுது மொத்த விலைக்கு வந்து உங்கள் கடையில் வந்து இறைச்சி வேணால் தர முடியுமா உங்களால்?
மூணுண்ணே.
சரி, நான் உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
9894937017.
17. கால் பண்ணி கேட்டால் மொத்த விலைக்கு கம்மி பண்ணி தரலாம் இல்லையா?
சரி, ஓகே. இன்றைக்கி எப்படி விலைவாசி பரவாயில்ல உங்களை பொறுத்த வரைக்கும்?
பரவாயில்லண்ணே, சந்தை கொஞ்சம் பரவாயில்ல.
ஓகேண்ணே. ஆனால் இப்போ விழுப்புரத்தில் இங்கே வந்து வாங்குறீங்க, இப்போ உளுந்தூர்பேட்டை சந்தை இருக்குது, வேப்பூர் இருக்குது.
ஆமாண்ணே.
ஸோ அது போல் வந்து பல்வேறு சந்தைகள்லாம் இருக்குது. அதை விட்டு இங்கே வர காரணம் என்னண்ணே?
இங்கே ஆடு ஜாஸ்தியாக வருது, அங்கே கம்மியாக வருதுண்ணே.
ஜாஸ்தியாக விலையும் கொஞ்சம் பரவாயில்லையா பார்த்து வாங்கலாம் இல்லையா?
ஜாஸ்தி. ஆமாம், வருது. பொட்டாடெல்லாம் சேர்த்து வாங்குவோம், எல்லாமே வாங்குவோம்.
சேர்த்து வாங்கலாம். Okay okay. So வந்து நம்ம சௌரியமாக இருக்கவங்களா இங்கே வந்துட்டீங்க.
ஆமாண்ணே.
வார வாரம் வருவீங்களாண்ணே?
வாரம் வாரம் வருவோம். ஆர்டர் எதாக இருந்தால் வருவோண்ணே.
ஆர்டர் ஏதாவது பல்காக இருந்தால் வருவீங்கண்ணே?
பல்காக ஆர்டர் இருந்தால் தான் வருவோம்.
Okay okay. சரி, நம்ம தகவலுக்கு ரொம்ப நன்றிண்ணே. வாழ்த்துக்கள்.